அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் மீனராசி Uthrattathi நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, நம்ம வாழ்க்கையில் தேவைப்படக்கூடிய பொருளை நம்ம வாங்குவோம். அதே போல் ஆசைப்படக்கூடிய பொருளை நம்ம வாங்குவோம். ஆனால் அந்த ஆசையும் தேவையும் நமக்கு இந்த வருஷமாவது பூர்த்தியாக இருக்கா அப்படின்றத எல்லாருமே எதிர்பார்ப்போம். அப்படி இந்த 2025ல் மீனராசி Uthrattathi நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு தங்கம், கார், வீடு, நிலம், வேலை, இதில் எதை வாங்கக்கூடிய அடையக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த வருஷம் இருக்குது. அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பதிவை ஃபுல்லாக பாருங்கள். மேலும் நம்ம சேனலில் ஏற்கனவே Sani peyarchi பலன்லாம் பதிவிட்டாச்சு, Tamil puthandu பலன்லாம் போட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஆளுன்ற ஆப்ஷன் தெரியும், தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மீனராசி Uthrattathi நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, Yelarai sani, அதுவும் குறிப்பிட்டு ஜென்ம சனியாக சனிவான் மாறியிருக்கிறாரு. மார்ச் 29 உங்களுடைய ராசிக்கே சனிவான் வந்து அமர்ந்துட்டார். ஏழரை சனி நடக்குதே, ஜென்ம சனி நடக்குதே அப்படின்ற ஒரு பயம் உங்களுக்கு இருக்கலாம். ஆனால் உங்களுடைய மீன ராசிக்கு கேந்திர வீடுன்னு சொல்லக்கூடிய அர்த்தாஷ்டம வீட்டில் உங்களுடைய ராசிநாதன் Guru பகவான் மே மாதம் போய் அமருகிறார். ரிஷப ராசிலேருந்து மிதுன ராசிக்கு Guru போகிறார். சரிங்களா? அது அர்த்தாஷ்டம வீடு, சுகஸ்தானம்னு சொல்கிறோம். அதுவும் உங்களுடைய ராசிநாதன். ஓகேங்களா? அப்போது சனி பகவான் உங்களுடைய ராசியில் அமர்ந்து கொண்டு கூடுதல் பொறுப்புகளையும் சுமைகளையும் ஒரு மன அழுத்தத்தையும் ஒரு ப்ரெஷரையும் கொடுத்தாலும் Guru பகவான் அதை தீர்க்கக்கூடிய வழியை உங்களுக்கு கொடுத்துட்றாரு. ஸோ நீங்கள் எப்போதுமே வணங்க வேண்டியது Guru பகவானை மட்டுமே. ஸோ அதிகப்படியான முறையில் Guru பகவானை வழிவிடுங்க, கண்டிப்பாக வழி கிடைக்கும் valipadu பண்ணும்போது. சரி, இப்போது இந்த வருஷத்தில் உங்களுக்கு எதை வாங்கக்கூடிய அடையக்கூடிய யோகம் இருக்குது? இந்த Uthrattathi நட்சத்திரத்துக்கு அதிபதியே யாருன்னா சனி பகவான் தான். ஸோ அவர் உங்களுடைய ராசியில் வர்றதுனால Uthrattathi நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வேலையில் யோகம் இருக்குதுங்க. கண்டிப்பாக இந்த 2025ல் வேலையில் பிரச்சனை இருக்காது, வேலை கிடைச்சிரும், வேலை நிரந்தரமாயிரும், வேலையில் முக்கிய பொறுப்புகள் கிடைக்கும், கூடுதல் சுமைகள் இருக்க தான் செய்யும். ஸோ வேலையில் பாதகம் கிடையாது. வேலையில் எதிர்பார்த்த மாதிரி இடமாற்றம், ஒரு நல்ல ஒரு விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். ஸோ வேலையை கண்டிப்பாக இந்த வருஷம் Uthrattathi நட்சத்திரங்க அடைந்தே விடுவீர்கள், அதில் மாற்று கருத்து இல்லை. அடுத்தபடியாக தங்கத்திற்கு காரக கிரகமே Guru பகவான் தான். அந்த Guru 4ஆம் வீட்டில் மிதுன ராசியில் போய் அமர்ந்திருக்கிறார் மே மாதத்துக்கு பிறகு. அப்போது Uthrattathi நட்சத்திரம் பிறந்த உங்களுக்கு எப்படி இருக்கும்? சனிக்கு அது 4ஆம் வீடு. சரிங்களா? அப்போது புதிய ஒரு கோல்டு வாங்குறதுக்கு யோகம் மே மாதத்திற்கு பிறகு உங்களுக்கு வருகிறது. தங்க நகை வாங்கக்கூடிய யோகம் உண்டு. தாய் வழி மூலமாக அல்லது தாயினுடைய உறவுகள் மூலமாக உங்களுக்கு அந்த தங்க நகை கிடைப்பதற்கு அல்லது உதவியாக அவர்கள் செய்வார்கள். சரிங்களா? அதே போல் தாய் மாமனுடைய கிஃப்ட்டுன்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி விஷயத்தின் மூலமாக உங்களுக்கு வந்து அந்த தங்கம் வாங்கக்கூடிய யோகம் உண்டு. படிக்கின்ற இடத்துல பழகக்கூடிய மாணவர்கள் வரக்கூடிய நட்புகள் சரிங்களா? ஸோ வேலை பார்க்கக்கூடிய இடத்துல, தொழில் பண்ணக்கூடிய இடத்துல வரக்கூடிய நட்புகள், அதன் ரீதியாக ஒரு கோல்டு உங்களுக்கு வரதுக்கு உண்டான ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு இருக்குது. தாயின் மூலமாக அந்த தங்கம் ஏற்பட உருவாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரிங்களா? அடுத்தபடியாக கார் போன்ற பெரிய வண்டி வாகனங்களுக்கு அதிபதி Guru பகவான் தான். சரிங்களா? கார் வண்டி வாகனத்தை மாற்றுறது, ஒரு ஆல்டர்னேஷன் பண்ணுறது, புதிய ஒரு கார் வாங்குறது அப்படின்றதுக்கு யோக வாய்ப்புகள் இங்கே உண்டு. மேலும் 12ஆம் வீடான கும்பத்தில் Rahu பகவான் அமர்றாரு. அப்போ பயணத்திற்கு உரிய வீடு 12ஆம் வீடு, அதில் போய் பயணத்துக்கு உரிய காரகரம் Rahu அமர்றாரு. அப்போது இந்த வருடம் கண்டிப்பாக ஆன்மீக பயணம், திடீர் ஒரு ரொம்ப ஒரு லாங் ட்ராவல், ஒரு பயணம்ன்றதை நீங்கள் கண்டிப்பாக மேற்கொள்ளுவீங்க. போகணும்னு, இந்த இடத்துக்கு போகணும்னு ஆசைப்பட்ட ஆன்மீகமோ அல்லது வேறு சுற்றுலா தலங்களோ நீங்கள் ஆசைப்பட்ட அந்த ஒரு இடத்திற்கு ட்ராவல் பண்ணி இந்த வருடம் போவீங்க. அந்த ஆசைப்பட்ட ஒரு விஷயத்தை இந்த தடவை அடைவீங்க. ஒன்று கார் வண்டி வாகனம் வாங்குவீங்க, இல்லைன்னா கார் வண்டி வாகனத்தில் லாங்கில் ட்ராவல் பண்ணி நீங்கள் போகணும்னு நினச்ச ஒரு இடத்துக்கு போகக்கூடிய வாய்ப்பு இந்த வருடம் கிடைக்கும். சரிங்களா? இதுக்கு அடுத்தபடியாக சொல்லக்கூடியது கண்டிப்பாக இந்த சொத்துக்கள் பிரச்சனை சுமூகமாக முடியும். சொந்த வீடு கட்டுவதற்கோ அல்லது சொந்த நிலம் வாங்குவதற்குண்டானோ முயற்சியை நீங்கள் இந்த வருஷம் ஆரம்பிச்சிருவீங்க. சரிங்களா? அதுக்கு யோகம் உண்டு Uthrattathi நட்சத்திரக்காரங்களுக்கு. ஏற்கனவே இருக்கிற வீட்டை ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ணி ஒரு கிரகப்பிரவேசம் இல்லை புதுசாக ஒரு விஷயங்கள் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ அதுக்கு சான்சஸ் உங்களுக்கு இருக்குது. அதே போல் பிள்ளைகளுக்கு ஒரு காரியத்தை வாங்கி கொடுப்பீங்க. பிள்ளைகளுக்கு உங்களுக்கு ஏதாவது பிள்ளைகளுக்கு தேவையான ஒரு விஷயத்தை நீங்கள் வாங்கி கொடுப்பீங்க. அதுக்கு யோக வாய்ப்பு இந்த வருடம் இருக்குது. சரிங்களா? ஸோ ஆக மொத்தம் Uthrattathi நட்சத்திரக்காரங்களுக்கு சுமைகளும் ஜென்ம சனி இருந்தாலும் கூடுதல் பொறுப்புகளும் ஒரு மன அழுத்தமும் இருந்தாலும் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் மூலமாக மனதளவில் புத்துணர்ச்சி, மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கண்டிப்பாக கிடைக்கும். அதில் எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. ஸோ நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் கால பைரவர் valipadu, Guru பகவான் வழிபாடை தவறாமல் பண்ணிக்கோங்க. Uthrattathi நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருமண வாழ்க்கையில் ஒரு திருப்பத்தையும் ஒரு நிம்மதியும் இந்த வருடம் எதிர்பார்க்கலாம். கண்டிப்பாக அதுவும் நடக்கும். ஹெல்த்தில் உடம்பு ரீதியான விஷயத்திலையும் தூக்கம் போன்ற விஷயத்திலையும் கூடுதல் கவனத்தை செலுத்துறது நல்லது. மற்றபடி பயப்படாமல் இருக்கலாம். இந்த பதிவு பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான